Hello friends, today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான காரசாரமான நண்டு பிரட்டல் ரெசிபி எப்படி பண்ணுறேன்னு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இது மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம். இப்போது நான் அதுக்கு நண்டு பிரட்டல் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஃப்ரெஷ்ஷான நண்டு வந்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது நண்டு பிரட்டல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இப்போ இதுக்கு நான் வந்து பழுத்த தக்காளி வந்து மூணு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு கீரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இது கூட பூண்டு வந்து ஒரு பத்து பல் வந்து பூண்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நண்டு பிரட்டல் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒரு மிக்சி சாரில் கொஞ்சமாக ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் காரம் அதிகம் சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது கடாயை சூடு பண்ணிவிட்டு இதில் நம்ம கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போது ஆயில் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க வெந்தயத்தை ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெந்தயமும் சோம்பும் நல்லா பொரிஞ்சதும் நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறி வரணும், அது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டையும் ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம நறுக்கி எடுத்து வச்சுக்கிற பூண்டை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நண்டு குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்குறது வந்து பூண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து நல்லா போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கி வரணும். இப்போது பூண்டும் வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இது கூட எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழத்தை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி பழம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக சில்லி பவுடர், இது கூடவே கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாம் இது கூட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற நண்டு பிரட்டல் மசாலா இதை ஆட் பண்ணிக்குவோம். இதை எல்லாம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பொருளோட பச்சை வாசனை போய் வந்துருச்சு. இப்போ நம் இது கூட நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நண்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். நண்டில் எல்லா மசாலாவும் சேர்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா சேர்ந்து வரட்டும். பாருங்கள், மசாலா நல்லா நண்டில் சேர்ந்து வந்துருச்சு. இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் நண்டுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதை பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், நண்டு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது இந்த நண்டு பிரட்டலை ஒரு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.